Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் ஒரு வேளை, ஒரு வேளை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நேற்றைய தினத்தில் தாவீது சொன்ன வார்த்தை, சீமேயி என்கிற மனிதன் தாவீதை தூசித்து கொண்டே வந்தான். அப்பொழுது தாவீது சொல்றாரு, ஒருவேளை கர்த்தர் என்னுடைய சிறுமையை பார்த்து இவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று தாவீது சொன்னதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான காரியத்தை பார்த்து இதை நாம் நிறைவு செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்பனியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் கர்த்தர் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குது. நான் அதை வாசிக்கிறேன். செப்பனியா ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை முதல்ல வாசி வாசிக்கிறேன். அதற்கு பின்பு ரெண்டாம் வசனத்தை ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். சரியா? அதில் கர்த்தர் சொல்கிற வார்த்தையை பாருங்க. தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, யாருக்கு சொல்கிறாரு? தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை, எப்படி? அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். நல்லா கவனிங்க, மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இப்போ நமக்கு வெளிப்படுத்தலுக்கு வந்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், ஆட்டுக்குட்டியானவருடைய கோபாக்கினையின் நாள், கோபத்தின் நாள் வந்துவிட்டது, அவருக்கு முன்பாக யார் நிற்பான்? அந்த நாட்களில் மலைகளை நோக்கி குன்றுகளை நோக்கி எங்கள் மேல் விழுந்து எங்களை மூடிக்கொள்ளுங்கள், ஆட்டுக்குட்டியானவருடைய கோபாக்கினை வந்துவிட்டது, அந்த கோபம் வந்துவிட்டது என்று சொல்லி சொல்லுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே வசனத்தை பாருங்க, ஒருவேளை அவருடைய கோபத்தின் நாளில் நீங்கள் மறைக்கப்படுவீர்கள். நன்றாய் கவனியுங்கள் ஐயா, கோபத்தின் நாளில் மறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த வசனம் சொல்லுது, ரொம்ப அழகா போட்டிருக்கு. எப்படி? தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள். முதல் காரியம், அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். மூன்று காரியங்களை தேடுங்கள் தேடுங்கள் என்று வேதம் சொல்லுது. முதலாவது பைபிளில் போட்டிருக்கு, அவரை தேடுங்கள். யாரை தேடுங்க? கர்த்தரை தேடுங்கள். ரெண்டாவது நீதியை தேடுங்கள். மூணாவது மன தாழ்மையை தேடுங்கள். நீங்கள் பைபிளில் கொஞ்சம் வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த வார்த்தையை அதிகமாக போடு சொல்லுவார். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? அதாவது தேவனை அறிகிற அறிவு அப்படின்னா என்ன? உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாக என்ன செய்யணும்? நடக்கணும்னு போட்டிருக்கோம். இயேசு கிறிஸ்து சொல்லுவார் அல்லவா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன் அப்படிம்பாரு. இன்னைக்கு மனத்தாழ்மை என்பது மிக மிக அவசியம். அதே போல் நீதியான வாழ்க்கை. ஏன்னா கர்த்தரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள், அப்பொழுது ஒருவேளை கோபாக்கினையின் நாளில் மறைக்கப்படுவீர்கள். ஐயா, கோபாக்கினை நாள் என்று ஒரு நாள் இருக்கிறதுங்க. நீங்கள் நீதிமொழிகளை படித்தா கூட அந்த வார்த்தை இருக்குது, நீதிமொழிகளில் போட்டிருக்கு, கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும்னு போட்டிருக்கு. எப்படிங்க? கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாதான். உங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு காசு இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் ஆண்டவருடைய கோபத்தெல்லாம் சாந்தப்படுத்த முடியாது. நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே வரவும் முடியாது. பணம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. இந்த உலகத்திலேயே சொல்கிறாங்க தானே, என்ன சொல்கிறாங்க? பணம் பாதாளம் வரைக்கும் தான் பாயுமே தவிர பணம் பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள், அப்பொழுது கோபாய் ஒருவேளை, எப்படி? அப்பொழுது ஒருவேளை கோபாக்கினையின் நாளில் மறைக்கப்படுவீர்கள். ஏன்னா உங்களை மறைக்கிறது கர்த்தர் தான் மறைக்கணும், உங்களை காப்பாற்றுகிறது கர்த்தர் தான் காப்பாற்றணும். உங்களையும் என்னையும் கர்த்தர் காப்பாற்றுவார். நீங்கள் மூணு காரியம் செய்யுங்க. முதலாவது கர்த்தரை ஒழுங்காக தேடுங்க, கர்த்தரை உண்மையாக தேடுங்க, நேர்மையாக தேடுங்க. அதே போல் நீதியை தேடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீதி இருக்கட்டும். நீதி, ஏன்னா நீதியும் நியாயமும் செய்வது தான் கர்த்தருக்கு பிரியம். அவர் நீதியின் பலிகள் மேலே பிரியப்படுறார். அவர் நீதியை விரும்புகிற தெய்வம். பைபிள் சொல்லுது, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர் என்று எழுதப்பட்டிருக்கு. அவர் நீதியில் பிரியப்படுகிற தெய்வம். உங்க வாழ்க்கையில நீதி இருக்கணும், நீதியை தேடுங்க. அதே போல மன தாழ்மைங்க. இன்னைக்கு நமக்கு தாழ்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ உயர்வு வரட்டும், எவ்வளவு மேன்மை வரட்டும், நீங்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாக இருங்க. மற்ற மனுஷங்கக்கிட்டையும் நீங்கள் மனத்தாழ்மையாக இருங்க. தாழ்மை என்பது தேவன் விரும்புகிற மிக முக்கியமான ஒரு காரியம். நமக்கு தாழ்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு பழைய பாடல் உண்டு தெரியுமா? தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே. சுகமுடன் தம்பலமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே. சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? வருகையின் நாள் சமீபம். தேவனுடைய கோபம் வெளிப்பட ஆயத்தமாயிருக்கிறது. இந்த தேவனுடைய கோபத்துக்கு ஒருவேளை நீங்க மறைக்கப்படணும்னா கர்த்தரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், தாழ்மை மனத்தாழ்மையை தேடுங்கள். இதை நீங்க தேடுனீங்கன்னா அப்பொழுது ஒருவேளை கோபாக்கினை நாளில், அந்த வசனம் சொல்லுது எப்படி, கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அதுவும் எப்படி சொல்லுது? ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய கோபத்துக்கு தப்பி, கோபாக்கினைக்கு தப்பி நித்திய ஜீவனை நம்ம அடையணும் அப்படின்னா கர்த்தரை தேடுவோம், நீதியை தேடுவோம், மனத்தாழ்மையை தேடுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை உங்களுக்கு சொல்றேன். God bless you.